மாலை போடுவோன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
செத்து போனவங்களுக்கு தானே அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, அப்போ நான் செத்து போகணும்னு எதிர்பார்க்கறியா? அப்படின்னா உனக்கும் அந்த பால்காரனுக்கும்.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
ஓ, அப்ப அந்த பால்காரனையும் பிடிக்கலையா? அப்ப உனக்கு அஜித் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இரு போன் பண்றேன்.
C C C C, என்னங்க நீங்க?
என்ன என்னங்கிற? அஜித் கூட உன் ஸ்டாண்டர்டுக்கு இல்லையா? அப்ப நான் என்ன தாண்டி பண்றது?
இது என்ன புதுசா இப்பவா பாக்குறேன்.
முடி ஸ்டாண்டர்ட் இல்லையா, நான் என்ன பண்றது?
சரி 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 சரி. ஒவ்வொரு மனைவிக்கும் தன்னோட புருஷன் அஜித் மாதிரி தாங்க தெரிவாங்க.
அப்படியே சொல்ற? I like it, I like it, I love you செல்லம். மேனேஜ் பண்றதையும் மேனேஜ் பண்றவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, உனக்காக நெக்லஸ் கொண்டு வந்திருக்கேன், கொண்டு போய் பீரோல வை.
ஐயோ, நீங்க லஞ்சம் வாங்குனீங்களா?
லஞ்சம் இல்லடி, அன்பளிப்பு, கிஃப்ட்.
ரெண்டும் ஒண்ணுதாங்க. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது.
உங்க அப்பனை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு எனக்கு தெரியாதா?
எங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சுதான் பேசுறீங்களா நீங்க?
உங்க அப்பனுக்கு தான் உங்க அப்பாவோட மாப்பிளை பத்தி தெரியாதுடி பைத்தியக்கார பிள்ளை. கொஞ்சம் ஓவரா போயிட்டனோ? மாமா, முதல் நாள் டியூட்டியை முடிச்சிட்டு வரேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மேனேஜ் பண்ணாத. லஞ்சம் ஏன் வாங்கின?
இது லஞ்சம்னு சொல்றது தப்பு மாமா. நான் டியூட்டில சேர்றதுக்கு லஞ்சம் கொடுத்தேன், இப்ப அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இத போய் தப்புங்கிறீங்களா மாமா?
சேர்றது குடுத்தியா?
எஸ். இல்லனா இந்த குள்ளனுக்கு போலீஸ் வேலை எவன் கொடுப்பான்? அன்பளிப்பு கொடுத்து தான் வாங்கினேன். என்னவோ விசாரணை கைதி மாதிரி பாக்குறீங்க. சீரியஸா சொல்ற மாமா, நான் இந்த வீட்டோட மாப்பிள, எனக்கு மரியாதை வேணும். ஏதோ கேட்டுட்டேன், அதுக்காக போலீஸ் மரியாதையை கொடுக்கறது.
லஞ்சம் வாங்கியதற்காக தன் மருமகன் என்றும் பாராமல் தகுந்த சாட்சியங்களை நிரூபித்து அவரை சஸ்பெண்ட் செய்த ஹெட் கான்ஸ்டபிள் ராமச்சந்திரனை இந்த நீதிமன்றம் பாராட்டுகிறது. மறுபடியும் வடிவேலுவை பணிக்கு அழைக்கும் அதிகாரத்தையும் ஹெட் கான்ஸ்டபிள் ராமச்சந்திரனுக்கே இந்த நீதிமன்றம் வழங்குகிறது.
ஏதோ தண்டனை சரி, அதுக்காக பக்கத்து வீட்டு புடவை இல்லாம துவைக்கிறது. ஏதோ பெண் கைதி புடவை போல இருக்கு.
மாப்ள,
3 கப்பு எதுக்கு? எனக்கு ஒண்ணு போதும்.
இது உங்களுக்கு இல்ல, இத பாட்டிக்கு பசங்களுக்கும் கொண்டு போய் கொடுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் பார்க்கணும்.
என்ன குத்தி காட்டுறீங்களா?
இந்த கிழவிக்கு காஃபி கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
சரி சரி, ஏதோ லேட் ஆயிடுச்சு. ஆமா, என்ன இந்த கையில ஒண்ணு அந்த கையில ஒண்ணு?
இது பசிக்கிறதுக்கு, இது செரிக்கிறதுக்கு.
எதுக்கு திங்கன்னா எதுக்கு கஷ்டப்படணும்? 2 டேப்லெட்டையும் ஒன்னா கலக்கி சாப்பிடு, இருந்தா அடுத்த வேலை காப்பி சாப்பிடலாம்.
ஐயோ அப்பா, அப்பா அப்பா வந்துட்டாரு.
இந்த வீட்ல எனக்கு தான் மரியாதை குறைவா இருக்கு, ஆனா சவுண்ட் அதிகமா இருக்கு. அட்லீஸ்ட் சவுண்டையாவது குறைச்சு வைக்கிறீங்களா? ரிமோட் கூட நமக்கு கட்டுப்பட மாட்டேங்குதே. எவன்டா அது?
என்னையா இது இவ்வளவு சத்தமா வச்சு பாட்டு கேக்குற? இது வீடா தேட்டரா?
அது இல்ல, அது இல்ல,
ஏய், அவங்க படிக்கிறாங்கல்ல. சி, நீ திருந்திருவேன்னு நினைக்கிறது ஏன் தப்பு?
அது இல்ல மாமா.
ஏய், வாய மூடு. உன்னை அடுத்த 2 மாசத்துக்கும் சஸ்பெண்ட் பண்றேன்.
இன்னும் 2 மாசமா?